ஹாய், வணக்கம். ஒரு அப்பளக்கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அரை கிளாஸ் வந்துட்டு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அது கூட தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா தக்காளி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு உருளைக்கிழங்கு நல்லா கழுவி வச்சுக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தக்காளி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய். இது வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம் வேக வச்சு. அதுக்குள்ளே அப்பளத்தை பொரித்து எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். அது தனியாக எடுத்து வச்சிடலாம். எல்லாம் வெந்து வந்தாச்சு. ஸோ உருளைக்கிழங்கு எடுத்து தோல் உரித்து இதோட மசிச்சு சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குது, ஸோ அதனால் கரண்டியால் கட் பண்ணிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, 2 பூண்டு வந்து தட்டி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த கூட்டோட எடுத்து சேர்த்துக்கலாம். இதையும் உப்பு சேர்த்துருங்க. பொரிச்சு வச்ச அப்பளத்தையும் அது கூட சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அப்பளம் வேணுமோ சேர்த்துக்கோங்க. எங்கள் பசங்க அப்பளம் வந்து நிறைய சாப்பிடுவாங்க, அதனால் நான் கொஞ்சம் அப்பளம் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அப்பளம் கம்மியாக வேணும்னா அப்பளம் கம்மியாக சேர்த்துக்கிட்டு உருளைக்கிழங்க 1க்கு 2ஆக கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பையும் சேர்த்து எல்லாத்தையும் கலந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி விடலாம். ஒரு கொதி விட்டு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சுவையான அப்பளக்கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தது.